புத்தகங்களோடு நாம் இங்கே குழுமி இருக்கிறோம். இதுவே ஒரு கவித்துவமான ஒரு நிலையாக எனக்கு படுகிறது. என்னதான் நாம் சோர்ந்து போனாலும் கவிதை என்ற வாளோடு களத்தில் நிற்கின்ற பொழுது மீண்டும் ஒரு புதிய பரிணாமத்தை நாம் அடைகிறோம். நாவையர்கள் அருள் அவர்கள் மிக சிறந்த கவிஞர். அவருடைய கவிதை ஆளுமையிலே பல்வேறு கவியரங்களிலே நான் பங்கெடுத்திருக்கிறேன். இன்றைக்கு கூட்டம் சிறிது என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் கவிதைக்கு கூட்டமெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. 4 பேர் உட்கார்ந்து பார்க்கல கவிதை படித்து அது 40ஆகி அது பல்வேறு கவிதை வாசிப்பு இயக்கங்களை உருவாக்கி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இங்கே வந்திருக்கக்கூடிய காத்திரமான படைப்பாளர்கள் தங்களுடைய கவிதைகளை வழங்குவதற்கான தயாரிப்போடு வந்திருக்கிறார்கள்.